ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம டிசைன் திங்கிங் ப்ராசஸ்ல மூணாவது படிநிலை என்ன அப்படின்னாக்கா Ideation Process. நிறையா தீர்வுகளை உருவாக்குறது. ஒரு பிரச்சனை இருக்கும், அதுக்கு வந்து நிறையா தீர்வுகளை உருவாக்கணும். அதை எப்படி பண்றதுன்னு நான் சொல்லித்தரேன். ஓகேவா? இப்போ இவங்க முதல் அணி, இந்த முதல் அணி வந்து அவங்களோட பிரச்சனையை சொல்லுவாங்க. அதுக்கு ஒவ்வொருத்தரா நீங்க இப்படி பண்ணா நல்லா இருக்கும், இந்த பிரச்சனைக்கு இப்படி சொல்யூஷன் கொடுத்தா நல்லா இருக்கும், ஒவ்வொருத்தரா சொல்லணும். அதை அவர் நடுவில் இருக்கார் இல்லையா, அவர் ஒவ்வொருத்தரும் சொல்றதை எழுதிக்குவாரு. ஓகேவா? அவர் எழுதிக்குவாரு. எழுதுனதுக்கு அப்புறம் கடைசியா அவர் முன்னாடி வந்து ஒவ்வொரு ஐடியாவா படிப்பாரு. அப்ப யாரெல்லாம் அந்த ஐடியா ஒத்துக்கிறீங்களோ அவங்க மட்டும் கை தூக்கணும். எத்தனை பேர் கை தூக்குறீங்கன்னு அவர் எழுதிக்குவாரு. அதை வச்சு இருக்கிறதுலே பெஸ்ட் ஐடியாவை நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ உங்க பேர் நூர் முகமது அவங்க அணியோட பிரச்சனையை இப்போ முன்மொழிவாரு.
நூர் முகமது.
நீங்க ஒவ்வொருத்தரா அதுக்கு உண்டான தீர்வுகளை சொல்லலாம். ஓகே, ஆரம்பிக்கலாமா? சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் செவன்த் சி பாண்டியன் கலையரங்கம் அட்டர் லேபுக்கு வந்தோம். அப்பொழுது அட்டர் லேபு மிகவும் அசுத்தமாக உள்ளது. அதான் எங்களது அணியின் குழப்பம். எங்களது அணி மிகவும் மூ மூச்சு விட சிரமம் சிரமப்பட்டது. அதனால் பாண்டியன் கலையரங்கத்தை சுத்தம் செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு ஏதாவது தீர்வு தெரியுமா?
நாம் ஏன் தலைமை ஆசிரியரை ஒரு தலைமை ஆசிரியரால் ஒரு ஆள் ஒரு நபரை விட்டு அந்த த கலையரங்கத்தை சுத்தம் செய்யக்கூடாது.
சூப்பர்
நாம் அங்கே அங்கே குப்பை தொட்டி வைக்க வேண்டும்.
சூப்பர்.
நாம் தனியாக ஒரு விளக்கமாறு வாங்கி கூட்டலாம்.
ம்
நாம் எல்லாத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
வேகமாக சொல். எல்லாமே டஸ்ட்பின் வைக்கக்கூடாது.
கூட்டுறதுக்கு ஆள் வைக்கலாம், இல்லை வீட்டுக்கு போகும்போது கூட்டிகிட்டு போயிடலாம்.
கூட்டுறதுக்கு இந்த கிளாஸ் பசங்களே வந்து கூட்டிடலாம்.
எப்படி சரி, இப்போ அந்த அணி வந்து பிரச்சனையை சொன்னாங்களா? நீங்க எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு ஐடியா சொன்னீங்களா? அதை அவர் வந்து நடுவில் உட்காந்து எழுதினாரா? இப்போ அவருக்கு ஒவ்வொருத்தரோட ஐடியாவும் முதல்ல படிப்பாரு. ரைட்டா? அந்த ஐடியாவை எத்தனை பேர் ஒத்துக்குவீங்க அப்படின்னு சொல்லி கை தூக்கணும். புரியுதா? இந்த ஐடியா ஓகே சார், இந்த பிரச்சனை இந்த ஐடியா ஓகே அப்படின்னு சொன்னா கை தூக்கணும். ஓகே இல்லைன்னா கை தூக்க வேணா, கை கீழே போட்டுக்கலாம். அதுதான் இப்போ அடுத்தது. ரைட்டா? இப்போ நீ ஒவ்வொரு ஐடியாவும் படிக்கிறியா?
தீர்வு படிக்கணுமா?
தீர்வு ஒன்று. சரி, பிரச்ச- ஆ, என்னன்னு சொல்லு, தீர்வு ஒன்று. சத்தமா.
தீர்வு ஒன்று, தலைமை ஆசிரியரிடம் சொல்லி ஒரு வேலையாட்கள் வைப்போம்.
ம் இதை எத்தனை பேர் சொல்ல ஒத்துக்கிறீங்க?
தீர்
இது என்ன? இதை கவுண்ட் பண்ணு, எத்தனை பேர் கை தூக்கு.
சார் பதிமூணு பேர்.
பதிமூணு பேர். அந்த ஐடியாவுக்கு நேராக கோடு போட்டு பதிமூணுன்னு எழுது.
சார் கை கீழே இறங்கிட்டாங்க
கை கீழே போட்டுடலாம். பதிமூணா? இப்போ எங்க வா. அதே மாதிரி இப்போ ரெண்டாவது ஐடியா என்ன சொன்னீங்கன்னு படிப்பாரு. அதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்கன்னு கை தூக்குங்க.
தீர்வு இரண்டு, நம்ம நம்ம அனைவரும் அங்கே அந்த குப்பை தொட்டிகளை வைப்போம்.
படிங்க. அங்கங்க குப்பை தொட்டியை வைக்கணுங்கிறது இன்னொரு ஐடியா, ரெண்டாவது ஐடியாவா சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வா நினைக்கிறீங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது ரேங்க் போடுங்க. இதுக்கு ஒன்பது ஓட்டு வந்திருக்கு. இது அடுத்த பிரச்சனை தீர்வு
தலைமை ஆசிரியரிடம் சொல்லி நம்மளே ஒரு விளக்கமாறு வாங்கி நம்மளே சுத்தம் செய்வோம்.
தலைமையாசிரியர் சொல்லி நாமே ஒரு விளக்குமாறு வாங்கி நாமே சுத்தம் செய்வோம் என்று மூணாவது தீர்வு. இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு பேர். அடுத்த ஐடியா சொல்லுங்க.
நான் நாங்கள் கலையரங்கத்தை நாங்களே சுத்தம் செய்தோம்.
கலையகத்தை நாங்களே சுத்தம் செய்யறோம் அப்படின்னா அந்த பிரச்சனை தீர்த்துறோம்ன்றாங்க. எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பேர். படி.
நம்ம குப்பை தொட்டியை போ போடாத குப்பை போட்டாதானே குப்பை வருது. நம்ம குப்பை போடாமல் இருப்போம்.
குப்பையை போடாம இருந்துட்டா அந்த பிரச்சனையே இல்லைங்கிறாங்க. இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? ஒன்று அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு.
அருள் நீ சொல்லுங்க சார். பதினாறு சார், பதினாறு.
ம் சரி, அடுத்தது என்னடா
கூட்டிற்கு ஆள் வை வைப்போ வைப்போம். எல்லை இல்லை என்றால் வீட்டிலிருந்து போகும் முன் நம்மளே சுத்தம் செய்து விடுவோம்.
குப்பை தொட்டி ஒன்று போட்டு போகிறதுக்கு முன்னாடி நம்மளே டெய்லி ஸ்கூலை சுத்தம் பண்ணிட்டு போலாங்கிறாங்க. எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க?
சார்.
ஒருத்தர். ஒன்று. சரி, இப்போ நம்ம எல்லாம் கை கீழே போட்டுருங்க. இப்போ நீங்க வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு ஆறு தீர்வு சொன்னீங்கன்னா அதுல அதிகமான ரேங்க் வாங்கினது பாத்தீங்கன்னா பதிமூணு ஓட்டு ஒரு இதுக்கு வந்திருக்கு, ஒன்பது ஓட்டு இன்னொன்னுக்கு, இன்னொன்னுக்கு அஞ்சு ஓட்டு, இன்னொன்னுக்கு பதினஞ்சு ஓட்டு வந்திருக்கு, இன்னொன்னுக்கு ஒரே ஒரு ஓட்டு தான், இன்னொன்னுக்கு நாலு ஓட்டு வந்திருக்கு.
அக்னிராஜ்
அதுல பதினஞ்சு ஓட்டு வந்திருக்கிறது எதுக்குன்னா நம்ம குப்பை போடுறதுனால தானே குப்பை வருது. இங்க ஒரு குப்பை தொட்டி வச்சு நம்மளே குப்பை போடாம இருக்கோம். அந்த ஐடியா தான் செலக்ட் ஆயிருக்கு.
சார்.
அப்போ நம்ம வந்து எப்பவுமே குப்பை போடாம இருக்கிறது நல்லதுன்னு சொல்லி நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. இனிமேலுக்கு இந்த ஸ்கூல்ல குப்பை போடுறதை தவிர்த்துருங்க, அது நல்ல ஐடியாவா இருக்கும். ஓகேவா?
இதுதான் Ideation Process. Okay, இதுதான் நம்ம பல தீர்வுகளை உருவாக்குதல், அதிலிருந்து சிறந்த தீர்வை தேர்ந்தெடுத்தல். அதான் மூணாவது படிநிலை இன் டிசைன் திங்கிங். இப்படிதான் நீங்க அடுத்த எலக்ட்ரானிக்ஸ் லேப் போனாலும் சரி, ரோபோட்டிக் லேப் போனாலும் சரி, நீங்க வந்து இந்த மாதிரி தான் ஒரு ஐடியாவை கிரியேட் பண்ணிட்டு, ஐ மீன் பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு அந்த பிரச்சனையிலேருந்து நிறைய பேருக்கு ஐடியா வாங்கி இதுதான் சொல்யூஷன் செலக்ட் பண்ணணும். புரியுதா? நான் மூணாவது படிநிலை உங்களுக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த லேப்ல நம்ம அடுத்தது பார்க்கலாம். இப்போ அடுத்த அணி வந்து முன்னாடி நின்று அவங்க பிரச்சனையை சொல்லுவாங்க, நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay, thank you.